வணக்கம் அமுது ஜீவன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலம், குறும்பேரி, வெங்கலாபுரம், ஆத்தூர்குப்பம், உடையாமத்தூர் உள்ளிட்ட உள்ளிட்ட பகுதிகளில் வாழும் அருந்ததியர் மக்களுக்கான பல ஆண்டுகளாக இலவச வீட்டுமனை பட்டா, சாதி சான்றிதழ் வழங்க கோரியும் அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்துள்ளார்கள். இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ஆத்திரமடைந்த நமது நமது தேச கட்சி சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருப்பத்தூர் திருப்பத்தூர் டு திருவண்ணாமலை செல்லும் சாலையில் விஷமங்கலம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது காரணமாக அது கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதனால் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் போலீசாருக்கும் பேச்சு சமரச பேச்சுவார்த்தைக்காக ஈடுபட்டது. ஆனாலும் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் துறை சார்ந்த அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் நேரில் வர வேண்டும் என கூறியும் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது காரணமாக போலீசாருக்கு போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரார்கள். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் கொப்பநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் வனஜா என்பவருக்கு தன்னுடைய இரண்டு வயது குழந்தையை ஹரிவரதன் என்பவரும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதாக தனியார் பேருந்தில் திருப்பத்தூர் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போதுதான் சாலை மறியல் காரணமாக பேருந்து செல்ல முடியாமல் அதனால் ஆத்திரமடைந்த வனஜா சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது பேருந்து பரப பெரும் பரபரப்பு காணப்பட்டது. அப்போதுதான் அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நபர் ஒருவர் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும்போது சாதி பெயரை சொல்லி ஒரு ஒருமையில் பேசியுள்ளதனால் அது காரணமாக சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் போலீசாருக்கும் முற்றிலும் இது காரணமாக போலீசாருக்கும் சாலை மறியலில் ஈடுபட்டவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரிவர்தன்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுது ஜீவன்.